Radhe Radhe. Hi friends, அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? ஃபுல் டே விலாகு இன்றைக்கி ரொம்பவே நீளமானதுங்க. அதனால் ஷார்ட்ஸில் போடாமல் ஃபுல்லாக வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். வாங்க பார்க்கலாம். காலையில் நாலு மணி போல் அப்பா கோயிலுக்கு கிளம்புனாங்க. அப்பா கிளம்புன அப்புறமா நான் கதவு சாத்திட்டு உள்ளே வந்துட்டேன். சரியான குளிர். பசங்க வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லை சின்னவனுக்கு அப்படின்றதுனால கொஞ்சம் லேட்டாக எழுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எழுப்பல அவனை இன்னும். அப்பா வந்து நாலு மணிக்கு கிளம்புறாங்கன்னா அவங்க மூன்றரை மணிக்கே எந்திரிச்சிருப்பாங்க. சரியான குளிர். ஆனால் எப்படி தான் எந்திரிக்கிறாங்கன்னு தெரியல. சாமி கோயிலில் பூஜை பண்ணணும் இல்லையா, அதனால் வந்து கரெக்டாக எந்திரிச்சிருவாங்க. அவங்க வேலையில் கரெக்டாக இருப்பாங்க. பாருங்கள், நாலு அஞ்சு தான் ஆகுது. அதுக்கப்புறம் அப்பாவோட பெட்லாம் எடுத்து மடித்து வச்சுட்டு பசங்க ரெண்டு பேரையும் வந்து எழுப்பி விட்டேன். ரெண்டு பேரும் எந்திரிச்சிட்டு அவங்க வேலை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலாக என்ன பண்ணுவாங்கன்னா, காலையில் எந்திரிச்சு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் எக்ஸசைஸ் இல்லைன்னா யோகா ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று பண்ணுவாங்க. கொஞ்சம் நேரம் படிச்சுட்டு இந்த வேலையை முடிச்சுட்டு அப்புறமா வந்து சாப்பிட்றதுக்கு கொடுப்பேன். சாப்பிட்டுட்டு அவங்க வந்து டியூஷனுக்கு கிளம்புவாங்க. டியூஷனுக்கு போயிட்டு ஏழு மணிக்கு போயிட்டு பத்து ம ஒன்பது மணிக்கு வீட்டுக்கு வருவாங்க. மறுபடியும் பத்து மணிக்கு ஸ்கூல் இருக்குது. அப்புறம் சாமிக்கு நான் குளிச்சுட்டு வந்து என்னோடய வேலையெல்லாம் முடிச்சுட்டு துளசி மடத்துக்கு பூஜை பண்ணி வீட்டில் பூஜை பண்ணிவிட்டு பகவத்கீதை படித்தேன். அதுக்கப்புறமா வந்து கம்ப்யூட்டர் கோர்ஸ் பற்றி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். அந்த வீடியோ ரெடி பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் வெளியில் வந்து ஸ்கூல் வண்டி சாப்பாடு கொண்டு வந்திருந்தாங்க. அவங்க வந்து எங்கள் கதவை தட்டி என்ன ஸ்கூல் திறக்கவே இல்லைன்னு கேட்டாங்க. ஆக்சுவலி சாரே வரதில்லைங்க, கதவு எப்போ ஸ்கூலில் கூட எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள சொல்லிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் அவங்க ஃபோன் பண்ணி கேட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ரெடி ஆகிட்டு மறுபடியும் வந்து இன்னொரு வீடியோ ஒன்று எடிட் பண்ணேன். என்னோடய லவ் ஸ்டோரியில் ரெண்டாவது பார்ட் ஒன்று ரெடி பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் ரெடி ஆகிட்டோம். பசங்களையும் லைட்டாக வந்து குளிக்க வச்சு ரெண்டு பேரையும் ஃப்ரெஷ்அப் பண்ணி அவங்கள ரெடி பண்ணி விட்டுட்டு வெளியில் நில்லுங்க நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு கதவெல்லாம் சாத்திட்டு கதவு டாப்பால் போட்டு பூட்டிட்டு அப்பா கிட்டே கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பஸ்ஸில் போகும்போது லைவ் பண்ணியிருந்தேன், பார்த்துருப்பீங்க. இதுதான் வந்து ஹாஸ்பிட்டல். இது வந்து ஃபஸ்ட்டு பழைய ஹாஸ்பிட்டல். இந்த பக்கம் ஒரு வழி இருக்குது. நாங்கள் வந்து இறங்குனது அந்த பக்கம். பஸ்ஸு வந்து ஆக்சுவலாக இங்கேருந்து கரெக்டாக வெளியில் போகுது. இப்போ போய் பிடிச்சா பிடிச்சிடலாம். ஆனால் பசங்களுக்கு இது வரைக்குமே எதுவுமே சாப்பிட்றதுக்கு கொடுக்கல. அதோட ஹஸ்பண்ட் வந்து சொன்னாங்க, மோஸ்ட்லி வந்து வெளியிலலாம் நீ வரதே இல்லை, சரி ஒரு தடவை எப்பயாச்சும் ஒரு தடவை தானே வர, கொஞ்சம் லேட்டானா பரவாயில்ல, பசங்களுக்கு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சாப்பிட்ற ஃபுட்லாம் வாங்கி கொடு அப்படின்னு சொன்னார். அவர் வீட்டில் இருக்கும்போது மோஸ்ட்லி நிறைய தடவை எல்லா இடத்துலையும் ஈவினிங் டைம்லேயும் சரி, பகல் எங்கேயாச்சும் வெளியில் போயிட்டு வந்தாலும் சரி, ஏதாவது வாங்கிட்டு வருவார் பசங்களுக்கு ஹெல்த்தியான ஃபுட்லாம். நான் அந்தளவுக்கு நான் வீட்டிலேருந்து வெளியிலேயே போகிறதுனால பசங்க வீட்டில் என்ன நான் கொடுக்குறேனோ அதையே சாப்பிட்டுப்பாங்க. அதனால் ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு வந்து பர்கர் வாங்கி கொடுத்தேன். பர்கர் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா ஃபோன் வந்து கொஞ்சம் டிஸ்பிளே ப்ராப்ளமாக இருக்குது, அடிக்கடி வந்து ஆஃப் ஆகிடுது, சரியாக ஓட மாட்டேங்குது, வீடியோலாம் சரியாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் போய் கேட்டால் அவங்க எக்கச்சக்கமாக சொன்னாங்க. சரி அப்புறமா பார்த்துக்கலான்னு சொல்லிவிட்டு அங்கேருந்து வெளியில் வந்துட்டு ஃபோனுக்கு ஒரு கவர் மட்டும் போட்டுட்டு டிஸ்பிளே உடஞ்சி போயிருந்தது மேலே. சரி உடஞ்சாலும் பரவாயில்ல மேலேயாச்சும் கொஞ்சம் போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மேலே மட்டும் வெறும் ஸ்க்ரீன் கார்டு மட்டும் போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் சரி பஸ்ஸு தான் போயிடுச்சு, இன்னும் ரெண்டு மணி நேரம் இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ரேஷன் கார்டு வந்து ஆக்சுவலாக இப்போ ஒடிஷாவுக்கு வந்த அப்புறம் தான் எங்களுக்கு ரேஷன் கடை கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா வந்து பசங்க பேர் இன்னும் ஆட் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் எழுதி கொடுத்தா ஆட் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு ஒன் இயர் ஆச்சு எழுதி கொடுத்தேன். பசங்க பேர் இன்னுமே ஆட் பண்ணலை. ஆக்சுவலி எனக்கும் ஹஸ்பண்டுக்கும் சேர்த்து ஒரு பத்து கிலோ அரிசி கொடுக்குறாங்க மாதத்துக்கு. அஞ்சு கிலோ அஞ்சு கிலோ கணக்கு போட்டு பசங்க பேரையும் ஆட் பண்ணோம்னா இன்னும் பத்து கிலோ கிடைக்கும். அவங்க வந்து இல்லை இல்லை இன்னும் வந்து போர்ட்டல் ஓப்பன் ஆகலை, வெப்சைட் வந்து ஓப்பன் ஆகலை, இன்னும் வந்து ஆள் ஆட் பண்ணுறதுக்கு அந்த இது வரலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. சரி இன்றைக்கி செக் பண்ணி பார்த்துடலான்னு சொல்லிட்டு போனோம். அந்த வழியில் தான் போகணும். இதுதான் வந்து ஒடிஷாவில் சக்கிகோபால் அப்படின்ற இடத்துல தாலுக்கா ஆஃபீஸ், அதாவது பிளாக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா, இந்த ரோட்டில் தான் போகணும். இங்கேருந்து கொஞ்சம் தூரம் சைட்லலாம் நிறைய ஆஃபீஸ்லாம் இருக்கும். ஆனால் எங்கேயுமே சுத்தமாக கிடையாது. பாருங்கள் எப்படி இருக்குது, ஃபுல்லாக பில்லு அது இப்படின்னு சொல்லி இருக்குது. அதுக்கப்புறமா ஒரு பார்க், இது இது பார்க்கானே எனக்கு சந்தேகமாக இருக்குது. எப்போவுமே பூட்டி தான் இருக்கும். அது உள்ளே யாருமே போக முடியாது. ஃபுல்லாக வந்து அது உள்ளே ரொம்ப பில்லெல்லாம் முளைச்சிருக்கும். சின்ன பசங்க அதுக்குள்ளேயே ரெண்டு பேர் எந்த பக்கம் குதிச்சு போனாங்கன்னே தெரியல, அதுக்குள்ளே விளையாடிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வெளியில் வந்து புதுசாக ஒன்று கட்டியிருக்காங்க புதுசாக ஒன்று கட்டியிருக்காங்க. அப்போ கூட இந்த பக்கமும் இன்னும் கொஞ்சம் ஆஃபீஸ் வேலையெல்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதனால் இதெல்லாம் சுத்தம் பண்ணி வச்சா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். அதுவும் அந்த பக்கம் புதுசாக கட்டியிருக்க பிளாக்லேயும் வந்து சம் ஒர்க்ஸ்லாம் நடக்குது. அப்போ கூட அவங்களுக்கு பத்தலை இல்லை போல். அதனால் இங்கெல்லாம் இதெல்லாம் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா டெவலப் பண்ணால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஐயோ இவங்க தான் ரேஷன் அரிசி ஆஃபீஸு. ஐயோ ஃபோனை வீடியோ எடுக்கவே கொஞ்சம் பயமாக இருக்குது. அதனால் அப்படியே ஆஃப் பண்ணி வச்சுட்டேன். அப்புறம் யாராச்சும் ஏதாவது சொல்லிட போகிறாங்கன்னு ஆக்வர்டாக ஃபீல் ஆகிடும். அவங்க வந்து ஆக்சுவலாக முடியாது, இப்போதைக்கு ஓப்பன் ஆகலை, இந்த மாதம் லாஸ்ட்டில் வந்து சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லி அங்கேருந்து வந்தோம். இதுதான் புவனேஸ்வர் ஹைவே ரோடு. இதான் ஆஃபீஸு, அந்த தாலுக்கா ஆஃபீஸ். இது வந்து பக்கத்தில் வந்து சின்ன சின்னதாக மரம்லாம் இருந்தது. பசங்களுக்கு வந்து கொய்யாக்காய் விற்றுட்டு இருந்தாங்க வழியில், ஃப்ரெஷ்ஷாக அவங்க பறித்து கொண்டு வந்து அதுலேருந்து ஒரு அரை கிலோ வாங்கிட்டு, அரை கிலோ தான் இருந்தது, ஒரு கிலோ கேட்டேன், அவங்க இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமா வந்து நடந்து வந்து வழியில், அதாவது பஸ் ஸ்டாண்டு நாங்கள் எங்கே இறங்கினோமோ அங்கேயே வந்து அந்த பஸ் வரும் ரெண்டாவது. அதனால் அங்கே வரலான்னு சொல்லிட்டு சாப்பிட்றதுக்கு வந்து உக்காந்தோம். சாப்பிட்றதுக்கு பசங்கக்கிட்ட என்ன வேணும்னு கேட்டால் எல்லோரும் வந்து சாப்பாடே வேணாம், இப்போ வந்து பர்கர் சாப்பிட்டதுனால பசிக்கல, நாங்கள் எப்படி இருந்தாலும் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மீல்ஸ் வந்து இந்த ஹோட்டலில் நோ ஆனியன் நோ கார்லிக், யாருமே வரலை. ஏன்னா பன்னெண்டரை தான் ஆயிருந்தது, பன்னெண்டரை மணி. ஆமாம், அதனால் அப்போ தான் வந்து ரெடியாக ஆயிருந்தது மீல்ஸு. நாங்கள் தான் ஃபஸ்ட்டாக வந்திருந்தோம். இந்த மீல்ஸ் வந்து ஒன் டுவெண்ட்டி வாங்கினாங்க. ஆக்சுவலாக இதே வந்து எயிட்டி ருபீஸ்லேயும் கிடைக்கும். அதில் வந்து சைட் டிஷ்லாம் கொஞ்சம் கம்மியாக கொடுப்பாங்க. நான் வாங்கினது ஏதோ அது கிடைக்கலைங்க. நான் என்ன நினச்சேன்னா ஸ்பெஷல் மீல்ஸ்னால் பாயாசம் கொடுப்பாங்க. என் பசங்க வந்து பெரியவனுக்கு பாயாசம் பிடிக்கும், அதனால் வந்து சரி பாயாசம் கொடுப்பாங்கன்னு நினச்சி தான் ஆர்டர் பண்ணேன். பார்த்தா இதில் பாயாசமே இல்லை. சரி ஓகே இருக்கிறத சாப்பிட்டுக்கலான்னு மூணு பேரும் சாப்பிட்டுட்டோம் இதையே. அதை சாப்பிட்டு முடிச்சுட்டு அவங்க மறுபடியும் மீல்ஸ் வந்து அன்லிமிட்டடாக, அதனால தான் ஸோ ஒன் டுவெண்ட்டியாக இல்லைங்க இதுவே சாப்பிட முடியாதுன்னு மூணு பேரும் அதுவே சாப்பிட்டுட்டு இவங்களுக்கு அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் ரெண்டு பேருக்கும் ஊட்டி விட்டுட்டு கொஞ்சம் தூரம் நடந்து வந்தால் அங்கே ரிலையன்ஸ் இந்த மாதிரி மார்க்கெட் ஒன்று இருக்குது. இது வந்து சக்கி கோபால்லையே இருக்குது. நாங்கள் இறங்கணும் இல்லைங்களா, அங்கே பக்கத்துலேயே தான். இது வந்து உளுத்தம்பருப்பு வத்தல். ஒடிஷாவில் வந்து எந்த பொருட்கள்லாம் கொஞ்சம் நல்லா ஓடுமோ அதெல்லாம் வச்சுருப்பாங்க. உளுத்தம்பருப்பு வத்தல் உடம்புக்கு ரொம்ப நல்லது.
நான் வந்து நிறைய தடவை யூடியூப்பில் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்க்கலன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், மறுபடியும் இன்னொரு தடவை அப்லோட் பண்ணலாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது உளுத்தம்பருப்பு வத்தல். நம்ம குழம்பு செய்யலாம், சைட் டிஷ்லாம் நிறைய பண்ணலாம். அதுக்கப்புறம் அப்படியே ரிலையன்ஸ்குள்ளே அப்படியே சுற்றி பார்த்துட்டு ஓரளவுக்கு பரவாயில்ல, நம்ம சென்னையில் இருக்க மாதிரி தான் இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு, ரேட்டும் அதே மாதிரி பரவாயில்லையா இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு அப்படியே வந்துட்டேன். எல்லாமே வந்து அந்த ஆஃபர், அந்த டூ ருபி கம்மி, ஒன் ருபி கம்மி, ஃபார்ட்டி நைன் ஃபிஃப்டி நைன் அந்த மாதிரி ஆஃபர் தான் போட்டிருந்தாங்க. சென்னையில் மோஸ்ட்லி நிறைய இடம் பார்த்துருக்கேன். அந்த மாதிரி வாங்கிட்டு அதுக்கப்புறமா வந்து பஸ் ஸ்டாண்டில் ரொம்ப நேரம் உட்காந்துட்டு இருந்தேன். ஒன் ஹவர் கழித்து தான் பஸ்ஸே வந்தது. அதுக்கப்புறம் லைவில் பார்த்துருப்பீங்க, எல்லாம் சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்துட்டு வீடு வாசல்லாம் பெருக்கி சுத்தம் பண்ணி பொரி வந்து வாங்கியிருந்தோம் பொரி விற்கிறவங்கக்கிட்ட. அந்த வீடியோ வந்து நான் ஃபுல்லாக இன்னொரு வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன், என்னென்னலாம் வாங்கினேன், எவ்வளோ ப்ரைஸ்ன்னு சொல்லி. இதுவே ரொம்ப லென்த் ஆகிடுச்சு வீடியோ. அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து சாமிக்கு பூஜை பண்ணிவிட்டு விளக்கேற்றி வீட்டுக்குள்ளே அதுக்கப்புறமா பகவத்கீதை கொஞ்சம் நேரம் படிச்சுட்டு பசங்க ரெண்டு பேரையும் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்து படிக்க சொன்னேன். ரெண்டு பேரும் வந்து கொஞ்சம் நேரம் படிச்சுட்டு இருந்தாங்க. அவங்க படித்து முடிக்கிறதுக்கு முன் அந்த டைம்லேயே நான் போயிட்டு கொஞ்சம் கோதுமை தோசையெல்லாம் செஞ்சு வச்சுட்டேன். ஏன்னா பசங்க ரொம்ப டயர்டாக இருக்காங்க, சீக்கிரமாக தூங்க ஆரம்பிச்சிருவாங்க ஏழு மணிக்கு. அதனால் வந்து சரி கோதுமை தோசை செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்காகவும் கோதுமை தோசை வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டேன். மாவு கொஞ்சம் கெட்டி கெட்டியாக இருக்கனால நல்லா வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் செஞ்சுருந்தேன். ஆக்சுவலி நான் வந்து தனியாக பேசியிருந்தேன். என்னென்னா பின்னாடி ஒரே சத்தமாக இருந்தது, பாட்டு ஓடிக்கிட்டே இருந்தது, அதோட காப்பி ரைட்டும் கிடச்சிடும். அதனால் நான் வந்து வாய் மியூட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் தனியாக பேசினேன். கொஞ்சமாக வந்து நம்ம கோதுமை தோசை செய்யும்போது எப்போவும் எப்படி செய்வோமோ அந்த மாதிரி தான் கோதுமை மாவு, தண்ணி, சர்க்கரை, கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கெட்டி இல்லாமல் நல்லா வந்து கொஞ்சம் கலக்கி விட்டு அதுக்கப்புறமா தவாவில் கொஞ்சமாக எண்ணெய் போட்டு இந்த மாதிரி வந்து செஞ்சு எடுத்துட்டேன். எல்லாத்தையும் செஞ்சு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே செஞ்சுட்டேன். நான் சாப்பிட்றதுக்கும் இப்போவே செஞ்சுட்டேன். மறுபடியும் வந்து உடம்பு முடியலை, சுத்தமாக டயர்டாகிடுச்சு. இன்றைக்கி ஃபுல்லாக சுற்றி சுற்றி வெளியில் வந்தது. அதுவும் வந்து கோல்டு பிடிக்கிற மாதிரி இருக்குது. அதனால் வந்து சரி ஒரேடியாக செஞ்சே வச்சிடலாம், அதுக்கப்புறமா சாப்பிட்டுக்கலாம், சில்லுன்னு ஆனால் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சுட்டேன். எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பசங்களுக்கு வந்து பாலில் தொட்டு சாப்பிட்டாங்க நைட்டுக்கு. அவங்களுக்கு சாப்பிட கொடுத்து ரெண்டு சின்னவனுக்கு மெடிசன் கொடுத்து அவன் மறுபடியும் சாப்பிட்டுட்டு அவனுக்கு மறுபடியும் மெடிசன் கொடுத்து பெரியவனுக்கும் சாப்பிட கொடுத்துட்டேன். அப்புறமா பாய் பாயெலாம் போட்டு எல்லாம் ரெடி பண்ணி சின்னவன் வந்து எல்லாம் பாயெலாம் போட்டு ரெடி பண்ணிட்டான். நான் கோ தோசை செய்யும் போதே அப்பாவுக்கு வந்து நான் பெட்லாம் போட்டு ரெடி பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் ப பசங்க ரெண்டு பேருக்கும் சாப்பிட கொடுத்து தூங்க வச்சுட்டேன். லைவ் லைவ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு வந்து நான் சாப்பாடு ஃபஸ்ட்டு கொடுத்துட்டு வந்திருந்தேன். அதனால் கொஞ்சம் நேரத்தில் அவங்களே வந்து லைவ் பண்ணும்போது தூங்கிட்டாங்க பொறுமையாக. கோதுமை தோசை எப்படி வந்திருக்கு பாருங்கள், சூப்பராக தான் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, சக்கரை போட்டு செஞ்சுருக்கேன். கொஞ்சமாக வந்து ஃப்ரூட் ஜாம் வாங்கிட்டு வந்தேன் வரும்போது, அது இருக்குது, வேணும்னா சாப்பிட்டுப்பாங்க, இல்லைனா பாலில் தொட்டு சாப்பிட்டுப்பாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. நன்றி, வணக்கம்.